மக்கள் நலனையும் மாநில உரிமைகளையும் காக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழ்நாடு தலைகுனியாது என்று நான் உறுதியளிக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை இந்த எலெக்ஷனில் எவ்வளவு உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, ஆல்ரெடி மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கிறவங்க, அதற்கப்புறமா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தவர்கள், இதுவரை மகளிர் உரிமை தொகையே விண்ணப்பிக்காதவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புதிய ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன். ஸோ என்னென்னலாம் நடக்க போகுது, எவ்வளோ விஷயங்களை வந்து தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியாக அளிச்சிருக்காங்க, முக்கியமாக இந்த மகளிர் உரிமை தொகைக்கு தமிழக அரசு என்ன தேர்தல் வாக்குறுதி அளிச்சிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ரெகுலரான அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தேர்தல் கட்சிகளை பொறுத்தளவில் என்னென்ன வாக்குறுதிகள் வாக்காளர்கள் சாதகமாக இருக்கும், நமக்கு உடனே வாக்களிக்க விரும்புவார்கள் என்பதை கவனமாக பார்க்கின்றன. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போ தமிழக அரசு எப்போ இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒன்று கொண்டு வந்தாங்களோ, தங்க நகை கடன் தள்ளுபடி பண்ணாங்களோ, அப்போவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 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 நம்பிக்கை வந்துட்டு கண்டிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை இன்னும் வந்து உயரும் அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னும் இரண்டே மாதங்களில் நமக்கு சட்டசபை தேர்தல் வந்து நடக்க போகுது. ஸோ அதனால் அனைத்து குடும்ப பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தொகையாக வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்தாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்ம ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்குறாங்க. இப்போ இரண்டாம் கட்டமாக இந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் கட்டமாக பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினாறா பதினாறு லட்சத்து தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி முந்நூ முப்பத்தி ஒம்பது உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போது பேர் மாதம் மாதம் இதுவரை ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அவங்களுக்கு நிறைய பேருக்கு கிடைச்சிது. கிட்டத்தட்ட இருபது லட்சம் பெண்கள் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. அந்த இருபது லட்சத்தில் நிறைய பேருக்கு கிடைச்சிது. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காம இருந்தது. ஸோ அதை பற்றியும் பார்ப்போம். அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை எவ்வளவு உயரப்போகுது, யாருக்கெல்லாம் உயரப்போகுது அதையுமே பார்ப்போம். ஸோ இந்த விண்ணப்பித்தவர்கள் நிராகரிக்கப்பட்டவன அவங்க மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றதையுமே தமிழக அரசு சொல்லியிருந்தாங்க. அதாவது பெண்கள் அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை கிடைக்க வேண்டும் அப்படின்றதுல தமிழக அரசு ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. பெண்கள் யாராக இருந்தாலும் அரசு வேலை செய்பவர்களை தவிர்த்து அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை உண்டு. ஓகேவா? அதில் இந்த மேல்முறையீடு செய்தாங்க இல்லையா, என்ன காரணத்தோட நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யணும், அதாவது உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எதற்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அந்த காரணத்தோட மேல்முறையீடு செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் அப்ரூவல் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நாட்களுக்குள்ளே ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முப்பதே நாட்கள் தான். அந்த முப்பது நாட்களுக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் அப்ரூவல் ஆகிடும் அப்படின்றத தமிழக அரசு மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முப்பது நாட்களுக்குள்ளே அப்ளிகேஷன்ஸ் வந்து அப்ரூவல் ஆகிடும். ஒருவேளை அந்த இரண்டாம் கட்டமாக நீங்கள் மேல்முறையீடு செய்து அப்போவும் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் வருவாய் கோட்டாட்சியர் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் மனு மூலமாக நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் மேல்முறையீடு செய்கிற பட்சத்தில் அந்த வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை பார்ப்பாங்க. எதனால் மீண்டும் மீண்டும் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு டைரெக்டாக பார்த்துட்டு அதற்கு அப்ரூவல் கொடுத்துறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாட்களுக்குள்ளே நடந்துரும் அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தீவிரமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் மகளிர் உரிமை தொகை எவ்வளவு உயரப்போகிறது? இப்போது மகளிர் உரிமை தொகை அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டில் முத முதல்ல கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறமா அடுத்தடுத்த மாநிலங்கள், அதாவது பல்வேறு மாநிலங்களில் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கு. எந்த கட்சி வந்து இந்த மகளிர் உரிமை தொகையை அறிமுகப்படுத்துகிறாங்களோ அவர்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கச்ச மற்ற மாநிலங்களில் எல்லாம் இப்போ புதுசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுச்சேரி மாநிலத்தில் எப்போ பொங்கல் பரிசு அறிவித்தாங்களோ அப்போவே இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் மகளிர் உரிமை தொகை மகளிர் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. அதே போல் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி மற்ற மாநிலங்கள் தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், இந்த மகாராஷ்டிரா இந்த மாதிரியான மாநிலங்கள்லேயும் ஆயிரத்தி ஐநூறு, இரண்டாயிரம் அந்த மாதிரி மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி கொடுக்குறாங்க. எப்போ தேர்தல் அந்தந்த மாநிலங்களில் வரும்போது உயர்த்தி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு இன்னும் இரண்டு மாதங்களில் தேர்தல் வரப்போகுது. ஸோ தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால தமிழகத்தில் கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு வராங்க. ஸோ இவர்களுக்கு எல்லாமே பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பதில் இரண்டாயிரம் ரூபாய். ஸோ இரண்டாயிரம் ரூபாய் வந்து எந்த டேட்டில் வந்து அறிவிக்க போகிறாங்க எப்போ இருந்து இது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் தேர்தல் வாக்குறுதியாக இந்த இரண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ தேர்தல் வாக்குறுதியில் இந்த இரண்டாயிரம் ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரமாக டைரெக்டாக உங்களுக்கு மாற்ற போகிறாங்க. ஸோ இந்த ஆயிரம் ரூபாயிலேருந்து இரண்டாயிரம் ரூபாய் மாற்றுறாங்க இல்லையா, இது வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அதாவது ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்குமா, இல்லை வந்து இனிமேல் புதுசாக வாங்குறவங்களுக்கு கிடைக்காதா அப்படின்ற மாதிரி. மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுத்தால் எல்லோருக்குமே உயர்த்தி கொடுப்பாங்க. அதாவது இப்போ புதிதாக யாரெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக அப்ளிகேஷன் போட்டு அவங்க எல்லாம் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையில் இணைஞ்சிருக்கிறாங்களோ, ஏற்கனவே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்கள் இந்த மாதிரியான அனைவருக்குமே உயர்த்தி தான் கொடுப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு உயர்த்தி ஒருத்தருக்கு குறைவாக அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போது இனிமேட்டுக்கு புதிய பயனாளர்கள் யாராவது சேர்க்கிறாங்க, இந்த மேல்முறையீடு செய்தவர்கள்லாம் சேர்க்குறாங்க அப்படின்னா அவர்களுக்குமே அந்த இரண்டாயிரம் எவ்வளோ உயர்த்தி கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அனைவருக்குமே சரிசமமாக மகளிர் உரிமை தொகை உயர்த்தி கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நகைக்கடன் தள்ளுபடி, ஸோ நகைக்கடன் தள்ளுபடியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ மகளிர் உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை பற்றின ரெகுலரான ஒரு அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.